வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நீர் சத்து நிறைந்திருக்கக்கூடிய முள்ளங்கி நம்ம எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன மாதிரியான மருத்துவ நன்மைகள் நமக்கு வந்து கிடைக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். வாரத்தில் ஒரு தடவையாவது முள்ளங்கி கீரையை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலமாக நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து வெளியேற்றப்படும். உடலுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கிறதால எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நம்ம நலமோடு வாழலாம். குறிப்பாக உடல் சூட்டை வந்து தணித்து இயல்பாகவே நம்முடைய உடலை குளிர்வித்து குறிப்பிடத்தக்க அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை வழங்கி முள்ளங்கி நமக்கு மருத்துவ நன்மைகளை கொடுக்குது. அந்த நன்மைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நீரிழிவு ஆபத்தை குறைக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த சூப்பர் ஃபுட்டாக இருக்கக்கூடிய, நீங்கள் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா உங்களுடைய உணவுகளில் நீங்கள் முள்ளங்கி சேர்த்துக்கொள்வதன் மூலமாக உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை நீங்கள் கட்டுக்குள்ளே வைத்திருக்கிறதுக்கு உங்களால் முடியும். ஸோ இப்போ இந்த சூப்பர் ஃபுட்டாக இருக்கக்கூடிய முள்ளங்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்த உதவக்கூடிய குளுக்கோசினோலேட் மற்றும் ஐசோதியோசயனேட் போன்ற சில நீரிழிவு எதிர்ப்பு சேர்மங்களை கொண்டிருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சினுடைய முடிவில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முள்ளங்கியானது குளுக்கோஸினுடைய வளர்ச்சிதை மாற்றத்தையும் நம் உடலில் வந்து இன்சுலின் போடப்படுவதால் ஏற்படக்கூடிய எதிர்வு விளைவுகளையுமே மேம்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதோடைய சுருக்கமான விரிவாக்கம் உங்களுக்கு என்ன அப்படின்னா, உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கு வேண்டிய அந்த இன்சுலின் வந்து கரெக்டான லெவலில் உங்களுக்கு வந்து வருவதற்கு முள்ளங்கி வந்து ஹெல்ப் பண்ணி பிளட்ல சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணும். அந்த சுகர் பிரச்சனை வந்து உங்களை வந்து ஒட்டுமொத்தமாக விடுபட வைக்கும். அதுக்காக தான் நீங்கள் முள்ளங்கி எடுத்துக்கலாம். ஒருவேளை இப்போவே உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் எதுவும் இல்லை, இனிமேலும் நான் ஆரோக்கியமாக இருக்கும்னு நினைச்சீங்கன்னா முள்ளங்கி வந்து எடுத்துக்கொள்ளலாம். உடலை எப்போதுமே வந்து நீரேற்றத்தோடு வைத்திருக்கிறதுக்கும் முள்ளங்கி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குளிர் காலத்தில் நாம் அனைவருமே பெரும்பாலும் வந்து குறைவான தண்ணீரை தான் வந்து குடிக்கிறோம். நம்மளுடைய உடலை வந்து நீரிழப்புக்கு அது வந்து உள்ளாக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முள்ளங்கியை வந்து நீங்கள் உங்களுடைய உணவுகளை சேர்த்து எடுத்துக்கொள்ளும் போது அது என்ன பண்ணும் அப்படின்னா எப்போதுமே உங்களுடைய உடலை வந்து நீரேற்றத்தோட வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். விட்டமின்ஸ், மினரல்ஸ் வந்து கொடுக்கும். ஏன்னா முள்ளங்கியில் வந்து நீர் சத்து அதிகமாக இருக்கும். உங்களுடைய உடலை நல்லா நீரேற்றமாக வைக்கும் போது தான் உங்களுடைய தோல் முடியெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும். உடலில் இருக்கக்கூடிய செல்கள் வந்து புதுப்பிக்கப்படும், செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கும். மயக்கம், தலைவலி, உடல் சோர்வெல்லாம் வராமல் உங்களால் பாதுகாக்க முடியும். ஸோ உங்களை அதாவது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உடல் வந்து சரியான செயல்முறையை இயங்கணும், சுறுசுறுப்பாக புத்துணர்ச்சியாக இருக்கணும். அன்றைய நாளில் அந்த வேலைகளை வந்து சுறுசுறுப்பாக நீங்கள் செஞ்சு முடிக்கணும், பலமாக இருக்கணும் அப்படின்னா எப்போதுமே உங்களுடைய உடல் வந்து நீரேற்றமாக இருக்கணும். இல்லை நீரேற்றமாக இல்லை வறட்சி ஏற்படுது அப்படின்னாலே அந்த வேலைகளில் வந்து குளறுபடி ஏற்படும், உங்களுடைய உடல் சோர்ந்து தான் இருக்கும். அப்படி இல்லாமல் சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து வந்து முள்ளங்கியெல்லாம் எடுத்துக்கொள்ளுங்கள். நீர் சத்து ரொம்ப ரொம்ப நமக்கு ரொம்ப முக்கியம். நம்மளுடைய உடலில் எப்போதுமே வறட்சி ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். அதுக்காக தான் முள்ளங்கி எடுத்துக்கணும். செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கக்கூடியது முள்ளங்கி. முள்ளங்கியில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து, நீர் சத்து அதிகம் இருக்குது. மேலும் நல்ல முறையில் மலம் கழிக்கிறதுக்கு முள்ளங்கி நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இது நம்மளுடைய குடல்களில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான அந்த மலக்கழிவுகளை அது ஒரு இறுகி போயிருந்தது அப்படின்னா குடல்களில் அந்த மலம் இறுகி போகக்கூடிய பிரச்சனைகளை தடுத்து எளிமையாக ஒரு மலம் இலக்கியாக முள்ளங்கி நமக்கு செயல்படுது.
ஸோ இப்போ இந்த முள்ளங்கி வந்து ஒரு வேர் காய்கறி. இது வந்து மலச்சிக்கல், அசிடிட்டி தொல்லை, எதுக்களித்தல் பிரச்சனை போன்ற செரிமான கோளாறுகளை தடுக்குது. இதை தவிர மலம் கழிக்கும் போது ஏற்படக்கூடிய எரிச்சலை வந்து சரி செய்யறதுக்குமே முள்ளங்கி வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். பார்த்தீங்கன்னா உணவுகளை வந்து நீங்கள் சாப்பிடுவீங்க, அந்த உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுடைய குடல்கள்லேருந்து வெளியேற்றப்பட்டுவிடும். அப்போது குடல்கள்லேருந்து கழிவுகள் வெளியேற்றும் போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையுமே உங்களுக்கு வந்து க்யூர் பண்ணிவிட்டு குடல் வயிறு ஆரோக்கியத்தை மேம்படுத்தி ஒட்டுமொத்த செரிமானத்தையுமே மேம்படுத்துறதுக்கெல்லாம் குதிரை அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த முள்ளங்கி வந்து ஹெல்ப் பண்ணும். இதய ஆரோக்கியம் மேம்படுவதற்கு நம்ம உணவுகளை தொடர்ந்து முள்ளங்கி வந்து எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதுக்கு முள்ளங்கி ஹெல்ப் பண்ணும். ஏன்னா முள்ளங்கியானது ஆன்டி ஆக்சிடென்ட்கள், கால்சியம் மற்றும் பொட்டாசியம் போன்றவற்றால் நிறைந்திருக்கு. இது உங்களுடைய பிபின்னு சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அதாவது அந்த ரத்தத்தை வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதனால் உங்களுடைய நரம்புகளில் இறுக்கங்கள் வந்து தென்படாது. இப்போ இறுக்கங்கள் இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் அந்த இறுக்கங்களை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுடைய நரம்புகளை வந்து விரிவாக்கம் பண்ணி அதில் ரத்த ஓட்டத்தை சிறப்பான அளவு உடல் உறுப்புகளுக்கு பாய்ச்சுவீங்க. ஸோ இதயத்துக்கும் ரத்த ஓட்டம் கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படாது. அதோட உங்கள் ரத்த ஓட்டத்தை உதவக்கூடிய இயற்கை ரத்த ஓட்டத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு உதவக்கூடிய இயற்கை நைட்ரேட்டுகளினுடைய சிறந்த மூலமாக முள்ளங்கி அமையுது. ஸோ பொதுவாகவே பிபி ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா உங்களுடைய ரத்த ஓட்டம் சிறப்பான அளவில் இருக்கும், இதயமும் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த இதய நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் மிக மிக குறைவாக இருக்கும். அதுக்காக தான் நீங்கள் முள்ளங்கி எடுத்துக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு இருக்கலாம். உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த ரத்த நாளங்கள் அது எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முள்ளங்கி எடுத்துக்கொள்ளலாம். முள்ளங்கியால் உங்களுடைய அந்த கரோனரி ரத்த நாளங்களை பாதுகாக்க முடியும் அப்படின்னும், இதய நோய் மற்றும் பக்கவாதம் போன்ற நோய்கள் ஏற்படக்கூடிய அபாயத்தை தடுக்க முடியும் அப்படின்னும் மருத்துவ நிபுணர்கள் தங்களுடைய ஆராய்ச்சிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. மேலும் ஆந்தோசைனின்கள், அதாவது ஆந்தோசைனின்கள் வந்து முள்ளங்கி வந்து அதோடைய சிவப்பு நிறத்தை கொடுக்கறதுக்கு உதவக்கூடிய ஃப்ளவனாய்டுகள், இது எல்லாமே உங்களுடைய இந்த இதய நோய்களுக்கான அந்த ஆபத்தை வந்து உங்களுக்கு வந்து க்யூர் பண்ணிடும், அதாவது குறைச்சிரும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனைகளும் இல்லாமல் அந்த ரத்த நாளங்கள் வந்து எந்த விதமான பழுதும் ஏற்படாமல் ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டத்தை சீரான அளவில் உடல் உறுப்புகளுக்கு பாய்த்து கொண்டே இருக்கிறதுக்கு தொடர்ந்து முள்ளங்கி எடுத்துக்கொள்ளுங்கள். உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு நலமான வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.